இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Mannargudi அரசு மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவுக்குள் நேற்று இரவு ஆசாமி ஒருவர் புகுந்தார். அவர் தலையில் காயத்துக்கான கட்டு இருந்தது. சிகிச்சைக்காக வந்திருப்பவர் என அங்குள்ளவர்கள் நினைத்தனர். போதையில் இருந்த அந்த ஆசாமி திடீரென வெறி பிடித்தது போல அங்கிருந்த பொருட்களை உடைக்க ஆரம்பித்தார். தடுக்கச் சென்றவர்கள் மீது சேர்களை வீசி விரட்டினார். பணியில் இருந்த நர்சுகள் வெளியே ஓடி வந்தனர். போதை ஆசாமியின் அட்டகாசங்களை வீடியோவாக பதிவு செய்தனர். டியூட்டி டாக்டர் சுந்தரவள்ளி புகார் கொடுத்தார். ஆசாமியை கைது செய்து மன்னார்குடி போலீசார் விசாரித்தனர். விழல்கார தெருவைச் சேர்ந்த வடிவேலு என்பதும் அவருக்கு மனநல பாதிப்பு இருப்பதும் தெரியவந்தது. டாக்டர்களின் ஆலோசனைப்படி வடிவேலுவை கீழ்ப்பாக்கம் மனநல காப்பகத்தில் சேர்த்து சிகிச்சை அளிக்க நடவடிக்கை எடுத்துள்ளனர். போதை ஆசாமியின் அட்டகாசத்தால் பணியாளர்களும் மக்களும் பாதிப்புக்கு ஆளான செய்தி கவலை அளிக்கிறது. எனது தொடர் எச்சரிக்கைகளுக்கு செவிமடுக்காமல் இந்த விடியா திமுக அரசு இருந்ததன் விளைவே தமிழகத்தில் போதைப்பொருள் பயன்பாட்டால் அதிகரிக்கும் குற்ற செயல்களும் மக்களுக்கான இடையூறுகளும். கடந்த சில நாட்களாக போதைப் பொருட்களால் ஏற்படும் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு பெருமளவு அதிகரித்துள்ள நிலையில் இனியாவது இதுபோன்ற சம்பவங்கள் நிகழாமல் தடுத்து சட்டம் ஒழுங்கை சீர்படுத்த முதல்வர் ஸ்டாலினை வலியுறுத்துகிறேன் என அதிமுக பொதுச் செயலர் Palanisami கண்டனம் தெரிவித்துள்ளார்.